தந்தி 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 வந்திருக்கு தந்தி வந்திருக்கு தந்தி இந்த சாமி புண்ணியமோ தஞ்சி தஞ்சை தஞ்சி கொடுத்தா ஆள் வந்து சேரலையே ஒரு போற போடுங்கப்பா அையன்னியா தண்டிய போறேன்னு பேசிகிட்டு அவன் எப்படியா வருவான் அவன் திரும்ப வந்த ஊர்ல கால் எடுத்து வைக்கலன்னா வீர்னு ஒரு சங்கியாவும் தெய்வானையும் போறதா நடக்கும் சங்கையாகவும்ும்னமாகவும் வந்திருக்காங்க இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் உன்ன பார்க்க முடியுதுன்னா அது பூஞ்சோலையோட நல்ல நிலம் தான் சொல்லணும் தந்தி குடுத்தேன்பா போன் போட்டோம் ஆனா நீ வர மாட்டேன்னு எங்களுக்கு தெரியும் அதனால தான் நாங்களே புறப்பட்டு வந்தோம் உன்னை கூட்டிட்டு போறதுக்கு பழசி எல்லாம் மறந்துருப்பா மனசுல வைராக்கியத்தை வச்சுக்கிட்டு வரமாட்டேன் மட்டும் சொல்லிடாத உன்ன பின்ன யோசிக்காம பேசிட்டோங்க அவ நினைச்சு நினைச்சு உருகி உருகுழஞ்சு போயிட்டா அவ உடம்புல உசுறு ஓட்டிக்கிட்டு இருக்கிறது உன் முகத்தை பாக்குறதுக்கு அந்த உசுரை காப்பாத்த வேண்டியது உன் கையில தான் யாருக்கு அவ உனக்கு செஞ்ச துரோகம் அவனால நீ பட்ட அவமானம் அதை இப்ப நினைச்சா கூட சங்கடமா தான் அதுக்காக நாங்க ரெண்டு பேரும் உன்னை மன்னிப்பு கேட்டுக்கிறையா ஐயா பெரிய வார்த்தை சொல்லாதீங்க உங்களை தெய்வமா மதிக்கிறேன் உங்களுக்காக என் உயிரை கூட கொடுப்பேன் ஆனா அந்த ஊருக்குள்ள மட்டும் நான் வரமாட்டேன் அப்போ அவளை நீ மறந்துட்டியா உன் மனசை தொட்டு சொல்லு நீ அவளை மறக்கல நான் சொல்றேன் நீ அவன் நினைப்பு வாழ்ந்துட்டு இருக்க மனுஷனுக்கு வயலாகி இருக்க வேண்டியதா ஆனா கொஞ்சமாவது ஈவி இறக்கும் வேணும் அது உனக்கு இல்லன்னு தெரிஞ்சு போச்சு ஏன் முத்துக்காலையா இருப்பேன்னு நினைச்சேன் அது இல்லன்னு காட்டிட்டேன் முத்துக்கால அவ சாகும் போது ஓமடியில தான் சாகணும்னு அதுக்கு தான் கொடுப்பனே இல்லை ஓம் கையால தான் கொல்லி வைக்கணும்னு நினைக்கிறேன் சொல்லிவிடுறோம் வந்து அதையால் செஞ்சு வச்சுட்டு போ thank mm -hmm. you நம்ம பாட்டுக்கும் மாட்டுக்கும் கூட்டு இருக்கு இத வீட்டுக்கு வீடுங்கு கூறிடும் இந்த நம்ம பாட்டு கெட்டு போச்சு பூமி எப்போது மனுஷனுக்கு புத்தி தரும் சாமிதான் இங்கு இன்னொரு தாயனை எப்பவும் எந்திட வேணும் நல்ல காட்டு புல்லமையில எம்மா என் பாட்ட கேட்கும் மாடுதான் நம்ம பாட்டுக்கும் மாட்டுக்கும் கூட்டு இருக்கு பாரு இத வீட்டுக்கு வீடுங்க கூறிடு இந்த போரு in the game

உனக்காக காத்துட்டு இருந்தேன் மேல திரு சோலியம்மாக்கு சடங்கு செய்யறாங்க வீட்டை கொஞ்சம் நான் போயிட்டு இந்த ஏ இதுக்கு என்ன ஏன் நாலு பேர் வர்ற இடம் படிச்சு போக வேண்டாமா நாம இல்லாதவங்களா பீரோல அடிக்கி வச்சிருக்கே பட்டு புடவை அதெல்லாம் எதுக்கு சாம்ராணி போடுறதுக்கா இல்ல சாமி கும்பிடுறதுக்கா இது போதுமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும் சித்தப்பா ஏதாவது சொல்வாரு தானே அவருதான் கோர்ட்டுக்கு போயிருக்காரு அவர் வரதுக்கு சாயங்காலம் ஆயிடும் அதுக்குள்ள நீங்க போயிட்டு வந்துடலாம் சொன்னா கேளுமா இது போதும் நான் சொல்றதை நீங்க கேளுங்க வாங்க

சரிங்க உங்களுக்காக இருபத்தஞ்சு இது வியாபாரத்துக்கு அழகு இனிமே இது மாதிரி கோழி கிடைச்சா நான் இருக்கேன் கூட சரியான துறந்த இருக்கானு நூறு ரூபாய் கோழிய இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு ஏமாந்து பாரு சரியான இழிச்ச வாய அவர் விட்டு கோழிய அவரே ரூவா ஒருத்தர் வாங்கிட்டு போறாரு என்னையா வேணும் ஆனா புரியலையே முருகையா என்னன்னு தெரியாம விளக்கண மாதிரி கடமை வச்சிட்ட மாட்டிக்கு தாத்தா விட்டுக்கு தான் ஒரே அமுக்கு நூறு ரூபாய் கோழிய இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்ட ஏமாவி போய ஹம் எஞ்சிது ஏமா இந்தது நீங்கதான் வீட்டு கோழிய எத்தனை உங்ககிட்டயே வித்துட்டு போயிட்டா இது நம்ம வீட்டு கோழியா

ஏங்க, கையில கை வச்சு பாரு. நிந்தே. நீ என்னப்பா அந்த பெரியாளிடா புடிச்சறானே, என் பேட்டி புடிச்சிருக்கே. ஒழுங்கா சொல்ல வேணமா? நான் இதடா பெரியாளி நினைச்சேன். இத பெரியாளின்னு சொன்னா என்ன சொல்லுวะ? வள்ளி, என்ன தாத்தா? வந்தது பழார் நாள் ஆராரயாமா பேசிட்டு இருக்கீயே. ஏய், நீ போப்பா. இப்போ இந்த தோட்டத்துல நின்டாலே அறுவருபா இருக்கு. முதல்ல போய் துணிய மாத்து. ஏய், போடா. வாப்பா. முதல்ல காலி வா பொண்ணுன்னு போயிட்டு. அவ கூட எனக்கு வரதுக் நான் போய் குளிக்கிற மாமே என்ன கொடுப்பு பாருக்கு அந்த விடுப்பா அந்த பொண்ணு எப்பயுமே அப்படிதான் வசதி இருக்குல்ல அப்ப வாயி இருக்குல்ல நல்ல வேலை எந்த சாமி புண்ணியமோ சித்தமா என்ன பாக்கல ஏன் பாத்துட்டு வெட்டிடுவானுங்களா துணும் வெட்டியா போடுவாங்க அதுலயும் பா